ஆஃபீஸ் பக்கத்தில் வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வாசல் இருக்கக்கூடிய வீட்டுக்கு தான் போய் குடி புகுந்துடுறோம். எந்த ஆஃபீஸுக்காக வீடை மாற்றினோமோ அந்த ஆஃபீஸ்லேயே நம்மளுக்கு பிரச்சனைகள் வரதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ சரியான வீட்டுக்கு போகலன்னு தானே அர்த்தம்.
ஆனால் முழுவதும் ஓப்பன்னா கண்டிப்பாக பாதிக்கும், உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கும். சரி, பெண்களுக்கு அதிக பாதிப்பு இருக்கும், ஆண்களுக்கும் பாதிப்பு இருக்குது.
குறிப்பாக பெண்களுக்கு தான் அந்த
சில ஆண்கள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது.
இப்போது தென்மேற்கெல்லாம் வாசல் வைக்கிறாங்க சார். சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் தப்பே இல்லைம்மா, தென்மேற்கில் வாசல் இருந்தால் என்ன, அது தப்பே கிடையாது, மற்றபடி வீடு வாஸ்துப்படி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
தென்மேற்கில் வைக்கலாமா அப்படிங்கிறது, தென்மேற்கு பார்த்திங்கன்னா பெண்களுக்கான பகுதி. அப்போது பெண்களுக்கான திசையில் வந்து நம்ம ஒரு அருகால் வச்சோம்னாக்கா அந்த வீட்டில் அந்த பெண் பிள்ளைங்களுக்கு கிரக பலனும் மோசமாக இருந்து வாயிலும் தப்பாக இருந்தால் பெண்கள் சார்ந்த உடல்நிலை வந்து கண்டிப்பாக பாதிக்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு சில இடங்கள்ல வாசல் இருக்கலாம், ஒரு சில இடங்கள்ல வாசக்கதவு அமைக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோதான் நாம் பார்த்து பார்த்து வீடு கட்டினாலும் சரி, வீட்டுக்கு குடி புகுந்தாலும் சரி, என்ன பண்ணுறது, சில சமயங்களில் ஆஃபீஸ் பக்கத்தில் வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வாசல் இருக்கக்கூடிய வீட்டுக்கு தான் போய் குடி புகுந்துடுறோம். எந்த ஆஃபீஸுக்காக வீடை மாற்றினோமோ அந்த ஆஃபீஸ்லேயே நம்மளுக்கு பிரச்சனைகள் வரதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ சரியான வீட்டுக்கு போகலன்னு தானே அர்த்தம். சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? வாங்க, நம்மளுடைய நீதி அரசர் அவர்களால் வாஸ்து ஞானி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ வாஸ்து ராமு அவர்கள் நம்ம அரங்கத்தில் இணைந்திருக்காங்க. இது குறித்த பரிகாரங்கள் என்ன, எந்த இடத்துல வந்து ஓப்பனிங் இருக்கலாம், அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு வருமானம் பெருகுமா இல்லையா, இது குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், எப்போவுமே வந்து வீட்டோடைய வாசல் நல்ல இடமா அமைஞ்சிருச்சுன்னா கட்டாயமாக வருமானம் பெருகும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போது தென்மேற்கெல்லாம் வாசல் வைக்கிறாங்க சார். சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் தப்பே இல்லைம்மா, தென்மேற்கில் வாசல் இருந்தால் என்ன, அது தப்பே கிடையாது, மற்றபடி வீடு வாஸ்துப்படி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. தென்மேற்கில் பிரதான வாசல் இருக்கலாமா, இல்லை நம்ம வீட்டோட வாசல் இருக்கலாமா? இருந்தால் நற்பலன்கள் என்ன, இல்லைன்னா என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்காது?
இப்போது தெற்கு அப்படின்னாக்கா யமன் திசைன்னு சொல்லுவாங்க. தெற்கு பார்த்த வாயில் வந்து அந்த அருகால்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் குனிஞ்ச மாதிரி போவாங்க. தெற்கு பார்த்த வாயில் வந்து குனிஞ்சு போவாங்க. வடக்கு வாயில் கிழக்கு வாயிலாம் நிமிர்ந்து, ராஜாக்கள்லாம் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வாயிலாக இருக்கும், நிமிர்ந்து போவாங்க. அப்போ கிழக்குங்கிறது வாயிலே பெருசாக தான் வச்சாங்க. வடக்குங்கிறது குபேர திசை, அதனால் வாயில் பெருசாக அமைச்சாங்க. தெற்கு யமன்கிறதுனால குனிஞ்சி போகிற அளவுக்கு சின்னதாக அந்த மாதிரி அமைச்சாங்க. அப்போ ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. தெற்கை பொறுத்த வரைக்கும் வாயிலுக்கே இவ்வளோ யோசித்தவங்க தென்மேற்கில் வைக்கலாமா அப்படிங்கிறது, தென்மேற்கு பார்த்திங்கன்னா பெண்களுக்கான பகுதி.
அப்போது பெண்களுக்கான திசையில் வந்து நம்ம ஒரு அருகால் வச்சோம்னாக்கா அந்த வீட்டில் அந்த பெண் பிள்ளைங்களுக்கு கிரக பலனும் மோசமாக இருந்து வாயிலும் தப்பாக இருந்தால் பெண்கள் சார்ந்த உடல்நிலை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் தென்கிழக்கு வந்து அதுவும் பெண்களுக்கான திசை, ஆனால் நல்ல திசை.
ஓ.
அதனால் தென்கிழக்கில் வந்து பொதுவாக இருக்கிறது பெண்களினுடைய வளர்ச்சியை கொடுக்கும். தெற்குனாலே சுப ஆயில்கள் பேர். சுப ஆயில்னால் செலவு ஆகிட்டே இருக்கும். தெற்கு பார்த்த ஒரு தெற்கு பார்த்த வீட்டுகளில் வாயில் சரியாக இருந்து அந்த வீட்டில் ஒரு 5-6 பெண் பிள்ளைங்க இருந்தாங்கனாக்கா திருமணங்கள் வந்து தொந்தரவு இல்லாமல் நடக்கும்.
ம் ம்
ஆனால் ஏதோ ஒரு வகையில் பணம் வரும், செலவு பண்ணி திருமணங்களை நடத்தி வச்சுடுவாங்க.
ம் ம்
தெற்கு வந்து விரயத்துக்கான அதிகம், விரயம் அதிகம். அதனால் தெற்கு யாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் தெற்கே வந்து வாஸ்துபடி அமைச்சிட்டோம்னா தப்பிச்சிக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ வடக்கு பார்த்த வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு வீதி எடுத்துங்களேன், எடுத்துக்கிட்டு வடக்கு பார்த்த வீடுகளில் ஒரு 100 வீடு இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு வாஸ்து குறைபாடு எல்லா வீட்லேயுமே இருந்திருந்து ஒரு 60 வீடுகள் பார்த்திங்கன்னா தொந்தரவு இல்லாமல் இருப்பாங்க.
ம்
ஆனால் தெற்கு பார்த்த வீடுகளில் ஒரு சில வீடுகள் தவிர மீதி எல்லாமே சிரமம் அதிகமாக இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னாக்கா தெற்கு வந்து பாதிப்பை வந்து உடனே தரும்.
ம் ம் தரும்.
வடக்கு பார்த்த வீடுகள் கிழக்கு பார்த்த வீடுகள்லாம் மெதுவாக பாதிப்பை, அது திசையை நோக்கி இருக்கனால, வடக்கு நோக்கி இருக்கனால, வடக்குங்கிறதே குபேர திசைன்னு ஏற்கனவே சொன்னோம்.
ம் ம்
அதே மாதிரி கிழக்குங்கிறது இந்திரன் திசை அது. அதனால் வந்து அதுவும் வந்து பெரிய தொந்தரவு இருக்காது, மெதுவாக தான் பாதிப்பு இருக்கும். ஆனால் இதில் சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ செப்டி டேங்கு ஏதோ தவறாக வச்சுருப்போம், இல்லை டாய்லெட் தவறாக வச்சுருப்போம், ஏதோ ஒன்று சின்னதாக ஏதோ ஒரு மூளை ஏதோ குறைச்சிருப்போம்.
ம்
அது மாதிரி தான் திடீர்னு பார்த்திங்கன்னா பெரிய பாதிப்பு, ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே பாதிப்பு இருக்கும். அது 10 வருஷம் ஆனாலும் மெதுவாக தான் பாதிக்கும்.
ம்
இது ஒரு வருஷத்துலேயே பாதிப்பு உண்டு பண்ணுறது.
ம் ம்
தெற்குங்கிறது கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம்
இப்போ வாசப்படி வந்து தவறாக இருக்குது, கண்டிப்பாக வந்து பின்னாடி வந்து தெற்குனாக்க பின்னாடி கண்டிப்பாக வாசப்படி இருக்கணும்.
ம் ம்
அது அமைக்க முடியல அப்படின்னா ஒரு ஜன்னல், பெரிய ஜன்னல் வச்சு அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஆனால் தெற்கு தென்மேற்குங்கிறது கண்டிப்பாக தவிர்க்கணும். அது பெண்கள் சார்ந்த விஷயம். அது பெண்களுக்கு தவறான உடல்நிலை சார்ந்து தொந்தரவு இருக்கும். ஜாதகமும் மோசமாக இருந்ததுனாக்கா கண்டிப்பாக உடல் ரீதியாக ரொம்ப தொந்தரவு இருந்து ஆப்ரேஷன் அந்த மாதிரி கூட இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்.
ம் ம்.
அதனால் தென்மேற்கு தவிர்ப்பது நல்லது.
இப்போ நிறைய இடங்களில் நம்ம பார்க்குறோம் சார், என்னென்னா தெற்கு பார்த்த ஒரு வாசலாகவும் இருக்குது. சில இடங்களில் அதை மாடிக்கு மாடி கட்டும்போது அந்த இடம் பால்கனியாக யூஸ் பண்ணிடுறாங்க.
தென்மேற்குலேருந்து வடமேற்கு வரைக்கும் அதை ஃபுல்லாகவே டோட்டலாக பால்கனி மாதிரி யூஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அந்த இடங்கள்ல வந்து மேற்கு பார்த்து உள்ள நுழையிற மாதிரி வாசல் அமைச்சிடுறாங்க. இந்த இடம் பூராவே வந்து தென்மேற்குலேருந்து வடமேற்கு வரைக்கும் பால்கனியாகவே அமைஞ்சிருது. இது ஃபுல்லாகவே வந்து அந்த இடம் ஓப்பனாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருது. அப்படிங்கிறதுனால இது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்? ஏன்னா நீங்கள் தென்மேற்கு வேணாம்னு சொல்லிட்டீங்க, இப்போ அந்த இடமும் ஓப்பனில் இருக்குது, வடமேற்கும் ஓப்பனில் இருக்குது, மேற்கும் ஓப்பனில் இருக்குது. அப்படின்னும் போது இது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்? விடுபடுறதுக்கான வழிகள் இருக்கா?
பொதுவாக வடமேற்கு தென்மேற்குலேருந்து வடமேற்கு வரைக்கும் பால்கனி அப்படின்னாக்கா, இப்போ அறிவியல் பூர்வமாக அந்த அல்ட்ரா அந்த அது வந்து ஒளிக்கதிர்கள் வந்து உடல் ரீதியாக தோல் சம்பந்தமான வியாதிகள் உண்டு பண்ணுங்கிறது அறிவியல் பூர்வமாக சொல்லியிருக்காங்க.
ம் ம்
தென்மேற்கிலேருந்து வருகின்ற அந்த ஒளிக்கதிர்கள்னால உடலில் வந்து தோல் வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ தென்மேற்குங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இது அந்த காலத்திலே இந்த மாதிரி ரிஷிகள்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. தென்மேற்கில் அந்த கதவு வேணாம், அது வச்சிங்கனாக்கா அந்த ஒளி அந்த மாதிரி விஷயங்கள் போல் கதவு வேணாம் வச்சிங்கனாக்கா உடல் ரீதியாக பாதிக்கும்.
ம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
அது இப்போ உள்ள அறிவியல் உலகத்துக்கும் அதுக்கும் பொருந்தி வர்றதுனால தென்மேற்குங்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணும். அப்புறம் மேற்கு, தென்மேற்குலேருந்து மேற்கு பகுதி வரைக்கும் அதுவும் வந்து உடல் ரீதியாக வந்து கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். இல்லை பால்கனி வேணும் அப்படின்னாக்கா மேற்கு பகுதியை பாதி வரைக்கும், தென்மேற்குலேருந்து மேற்கு வரைக்கும் பாதி வந்து ஏதோ ஒரு கண்ணாடி அந்த மாதிரி கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி பண்ணிவிட்டு மீதி உள்ள பகுதியை வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
அதே மாதிரி தென்மேற்குலேருந்து தென்கிழக்கு வரைக்கும் பால்கனி விட்டுருக்காங்கனாக்கா தென்மேற்குலேருந்து தெற்கு பகுதி வரைக்கும் கொஞ்சம் பாதி வரைக்கும் இதை கண்ணாடியே வேறு ஏதாவது க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
முழுமையாக அந்த கீழே ஃப்ளோர்லேருந்து அந்த பால்கனினாக்கா அந்த கீழே உள்ள தளத்துலேருந்து மேல் ஒட்டு வரைக்கும் கண்டிப்பாக மூடிருக்கணும்.
மேலே ஆ ஆ
அதுலேயும் கேப் விடக்கூடாது.
ஆ ஆ
அது மாதிரி அந்த பாதியை மட்டும் மூடுனா கூட கொஞ்சம் தொந்தரவு இருக்காது.
ம் ம்
கண்டிப்பாக இந்த பாதிப்பை வந்து குறைச்சிடலாம். மிரர் இருக்கிறனால நம்ம பால்கனி எஃபெக்ட்டும் இருக்கும். அதனால் இந்த பாதியை பயன்படுத்தலாம், அந்த பாதியை வந்து கண்ணாடி கொண்டு கூட நம்ம தடுத்துக்கலாம்.
ஸோ தென்கிழக்கில் பாதிப்பு இருக்காது, அங்கே கொஞ்சம் ஓப்பனாக இருக்கலாம். அதே மாதிரி வடமேற்குலேயும் பாதிப்பு இருக்காது, அங்கேயும் ஓப்பனாக இருக்கலாம்.
ஓப்பன் இருக்கலாம். மீதி பாதியை வந்து தடுத்துக்கலாம்.
ஆ, தடுத்துக்கலாம்.
தடுத்துக்கிட்டோம்னா அந்த பால்கனினால் தவறு எதுவும் இல்லை, குறையே இல்லை கண்டிப்பாக வந்து.
ம்
ஆனால் முழுவதும் ஓப்பன்னா கண்டிப்பாக பாதிக்கும், உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கும்.
ம் குறிப்பாக பெண்களுக்கு தான் அந்த
சரி, பெண்களுக்கு அதிக பாதிப்பு இருக்கும், ஆண்களுக்கும் பாதிப்பு இருக்குது.
ம் ம்
சில ஆண்கள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது.
இருக்கு.
அதனால் அது தெரியும், இறப்புலாம் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற அமைப்பில் ஆண்களுக்கும் உயிர் ரீதியாக தொந்தரவு, ஆக்சிடெண்ட்டும் இது ஒரு ரீசன் இருக்குது.
தொந்தரவுகள் இருக்கு. ஓகே.
திடீர் உயிர் இழப்புகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
தொடர்ந்து இறக்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் உறுதியாக சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம்.
அந்த வீட்டில் பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த இடத்த நம்ம பார்த்துட்டோம்னாலே, இந்த சின்ன நிவர்த்தியை நம்ம செய்தாலே வந்து பாதிப்பு குறையும், தடுக்கவே செஞ்சுக்கலாம்.
செய்தாலே கொஞ்சம் அந்த அதெல்லாம் தடுத்துக்கலாம் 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 தடுத்துக்கலாம்.
இப்போது நீங்கள் அழகாக ஒரு பாதிப்புலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படின்னு சொன்னீங்க சார். குறிப்பாக தென்மேற்கில் இந்த பாதிப்பு இருக்கும்போது. ஆனால் தென்மேற்குலையும் பாதிப்பு இருக்குது, தெருக்குத்தும் சேர்ந்தே இருக்குது. அப்படின்னும் போது நம்ம என்னதான் செய்யறது?
ஓ, இந்த தெற்குங்கிறது ஏற்கனவே சொன்னால் யமன் திசை. அது யமன் திசையை வந்து நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்
யமன் திசையில் போய் வாசப்படியும் அந்த பால்கனியும் தப்பாக இருந்து இல்லை வாசப்படியும் தப்பாக பண்ணிவிட்டு
ம்
அந்த தெருக்குத்தும் இருந்தனாக்கா கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிப்பு இருக்கும்.
ம்
தென்கிழக்கில் தெற்குத்தானது தென்கிழக்கு ஒட்டி அந்த தெருக்குத்து வந்துனாக்கா தொந்தரவு இல்லை.
ம் ம்
மையப்பகுதியில் தெற்கில் மையப்பகுதியில் வந்து தெருக்குத்து வந்துனாக்கா தவறானது.
ம் ம்
தென்மேற்கில் தெருக்குத்து வந்தோன்னா இது இன்னும் ரொம்ப பாதிக்கும்.
ம்
நிறைய பாதிப்புகள் சொல்லலாம்.
ம்
இருந்தாலும் அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறதும் பார்ப்போம்.
ம்
இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தெருக்குத்து ஒவ்வொரு தெருக்குத்துலேயும் ஒரு பிள்ளையார் கோயில் வச்சுருவாங்க.
ஆ
ஒவ்வொரு தெருக்கூத்துலேயும் நல்ல பெரிய தெரு வந்து சேரும்.
ம் ம் ம்
முடிகிற இடத்துல பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோயில் இருக்கும். அது மாதிரி வந்து தடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி வீடு கட்டிப்பாங்க.
ம் ம்
அப்போ அந்த பாதிப்பு இல்லை. இப்போ வந்து அது மாதிரி இல்லை. இவங்க சூளம் வைக்கிறது அது வந்து தலைவலிக்கு ஒரு மாத்திரையை வழி அது ஒன்றும் நிரந்தர தீர்வு இல்லை. அப்போ இந்த தெருக்கூத்தை எப்படி தடுக்கலாம்?
ம்
இப்போ ஒரு இதில் தெருக்குத்து இருக்குது, தெருப்பார்வை இருக்குது.
ம் ம்
அந்த தெற்கு முழுவதும் இப்போ தெற்கு வந்து தெற்கு பார்த்த ஒரு வீடு இருக்குது. அது வந்து ஒரு 20 அடி அகலம் அல்லது 25 அடி அகலம் இருக்குது அப்படின்னா அந்த தெரு வந்து அதுவும் 20 அடியில் வந்து சேர்ந்துனாக்கா அது தெருக்குத்து.
ம் ம்
தெருப்பார்வை அப்படின்னாக்கா ஏதோ ஒரு மூலை, தென்கிழக்கு மூலையாக இருக்கலாம் அல்லது தென்மேற்கு மூலையாக இருக்கலாம்.
ம்
ஒரு மூலையை மட்டும் டச் பண்ணிட்டு அந்த தெரு திரும்பிடும்.
திரும்பிடும்.
அந்த மாதிரி இருந்தனாக்கா தெருப்பார்வைன்னு சொல்லுவாங்க. முழுசாக இருக்காது. அந்த 20 அடிக்கும் அந்த தெரு வந்து சேராது.
ம்
ஏதோ ஒரு மூலையில் மட்டும் அந்த தெருவினுடைய தாக்கம் இருக்கும். அது வந்து தெருப்பார்வைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
தெருக்குத்துக்கும் தெருப்பார்வைக்கும் நிறைய குத்துங்கிறது அதிக பாதிப்பை கொடுக்கும்.
திருப்பார்வை குறைந்தது.
தெருப்பார்வைங்கிறது ஒரு குறைந்த அளவில் பாதிப்பு இருக்கும். எப்படி பார்த்தாலும் தெருக்குத்தும் தவறு தான், தெருப்பார்வையும் கொஞ்சம் மோசமான பலன்கள்லாம் ஒரு சில திசைகள் தவிர மீதி எல்லாமே தவறாக தான் இருக்கும்.
ம் ம்
அதனால் முடிஞ்ச வரைக்கும் தடுத்துக்க பார்ப்போம். அப்படி தடுக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து சுற்றுச்சுவர் அவசியம்.
ம்
இப்போ அந்த காலத்தில் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பெரிய வலுவான மதில் சுவர் இருக்கும்.
மதில் சுவர்.
கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகள் கடந்தும் கூட அந்த கோயில் வந்து நிலைத்து நிற்பதுக்கு காரணமே வந்து சுற்றுச்சுவர் தான்.
ம் ம்
அந்த சுற்றுச்சுவர் உள்ள வீடுகளினுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா வருமானம் சார்ந்து நிறைய இருக்கும் பொதுவாக.
ஓகே. ம் ம்
சுற்றுச்சுவரே இல்லாமல் நீங்கள் என்ன தான் வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் அதனுடைய பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 20-30% கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சுற்றுச்சுவரோட ஒரு வீடு இருந்து அதை வந்து தடுத்துக்கலாம். தெரு குத்தும் வந்து அது மாதிரி தடுத்துக்கலாம். இது போக நான் சாதாரணமாக வந்து ஒரு சுற்றுச்சுவர் இருந்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் தொந்தரவு இருக்காது. இது இல்லாமல் என்ன பண்ண, தெருக்குத்துக்காக திரும்ப ஒரு அதுக்கு முன்னாடி அந்த சுற்றுச்சுவருக்கும் அந்த தெருக்கூத்து வர்றதுனால ஒரு 2 அடி 3 அடி விட்டு திரும்ப அகைன் ஒரு சுற்றுச்சுவர் தனியாக எழுப்பணும். எழுப்பி அதில் சாமி படங்கள் வரையலாம் அல்லது டைல்ஸ் ஒட்டிக்கலாம். அது என்னமோ தடுப்பு மாதிரி இல்லாமல் அதில் ஏதாவது ஆர்ட்டு அந்த மாதிரி கூட பண்ணி ஒரு டிசைன் பண்ணிக்கலாம். வெளியே பார்க்குறவங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க, இல்லை சாமி வச்சுருக்காங்க, அல்ல டைல்ஸ் அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு கூட அந்த தெருக்குத்தினுடைய பாதிப்பை வந்து குறைச்சிக்கலாம்.
அந்த மாதிரி தாக்கத்தை.
கோயில் நம்மளால் கட்ட முடியாது, இடமும் இருக்காது, அந்த அளவுக்கு நம்ம பொருளாதார ரீதியாகவும் வாய்ப்பு அது மாதிரி இல்லை.
ம்.
அதனால் வந்து ஒரு என்ன அளவுக்கு தெருக்குத்து வருதோ அதை தடுப்பதற்கு இந்த மாதிரி விஷயங்களை தடுத்துக்கலாம். யாராவது ஒரு கன்சல்ட்டோடு பண்ணுங்கள். ஏன்னா இது திரும்ப நீங்கள் ஒரு தப்பு பண்ணி திரும்ப அது இன்னும் தொந்தரவு ஆகிட போகுது. ஆனால் தெருக்குத்து உள்ளவங்க முடிஞ்ச வரைக்கும் தெருக்குத்து இருக்கிற மனைகளை வந்து தவிர்க்க பாருங்கள்.
ம்.
இல்லை வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா தடுப்பதற்கு என்னவோ அதை செஞ்சிங்க. அது செய்யாமல் ஒரு நம்ம காற்று வழி செய்தி, நான் சொல்கிற செய்தி புரிஞ்சிருக்கலாம் அல்லது புரியாமல் இருந்திருக்கலாம், அல்லது தவறாக நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு செஞ்சீங்கன்னா அதுவும் தப்பாக போயிடும்.
ம். ம்.
அதனால் ஒரு நல்ல ஒரு கன்சல்டன்ட் பார்த்துட்டு பண்ணுறது நல்லது பொதுவாக.
நல்ல ஒரு ஆலோசனையின் பேர்ல தெருக்குத்தா இருந்தாலும் சரி, தெரு பார்வையா இருந்தாலும் செய்யறது
ஆமாம், செய்கிறதுனால தடுத்துக்கலாம், தடுக்கலாம். அதனோட வேகத்தை தடுக்கலாமா ஒழிய அதனோட பாதிப்பு கொஞ்சம் இருக்க தான் செய்யும் பார்த்து.
இருக்கதான் செய்யும். நிச்சயமா ரொம்ப அழகா சொன்னீங்க.
சரி,
தெருக்குத்தா இருந்தாலும் தெரு பார்வையா இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தை நம்மளால தவிர்க்க முடியும் அப்படிங்கறத சொன்னீங்க.
தடுக்க முடியாது.
தவறான இடங்கள்ல இருக்கும்போது அதை நிவர்த்தி பண்றதுக்கான எளிமையான விஷயங்களையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லிக் கொடுத்தீங்க.
சொல்லுங்கள். சரி சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
நேயர்கள் சார்பாக நன்றிகள் பல.